அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைக்கு நம்ம மாபெரும் இலவச சிறப்பு கண் மருத்துவ முகாம் நாள் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை பத்து மணிலிருந்து காலையில ஐந்து மணி வரைக்கும் சாயங்காலம் நடைபெற இருக்கு. இடம் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலை பள்ளி, பீர்க்கன்காரணை. முகாமினுடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்ன? சான் சான்றளிக்கப்பட்ட விழிப்பார்வையாளரால் இலவச பரிசோதனை, நோய் கண்டறிதல், சிகிச்சை பரிந்துரை, கண் புரை பரிசோதனை, கண் அழுத்த நோய், விழித்திரை, நீரிழிவு கண், டயபெட்டிக் ஐ போன்றவற்றுக்கான ஆலோசனை மற்றும் முன்னணி கண் மருத்துவமனைகளுடன் இலவச ஆலோசனை, பரிந்துரை மற்றும் சிறப்பு சலுகை, குழந்தைகளுக்கான கண் பரிசோதனை விழிப்புணர்வு. பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலையில பத்துல இருந்து சாயங்காலம் ஐந்து மணி வரைக்கும் நடைபெற இருக்கு. ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, பீர்க்கன்காரணை. இந்த இந்த பேஜ் வந்து உங்களுக்கு நான் நம்ம வாட்ஸ்அப் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல உங்களுக்கு நான் பதிவிடுறேன், பாருங்க. உதவி தேவைப்படுறவங்களுக்கு நிச்சயமா இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. அடுத்ததான் செட்டிநாடு மருத்துவமனை நடத்தும் இலவச பொது மருத்துவ முகாம். செட்டிநாடு மருத்துவமனை நடத்தும் இலவச பொது மருத்துவ முகாம். இந்த பொது மருத்துவ முகாம்ல பீர்க்கன்காரணை ஸ்ரீராம் நகரில் அமைந்துள்ள ஆல்பா மெட்ரிக் பள்ளியில் அனைத்து மருத்துவமும் இலவசமாக பார்க்கப்படுகிறது. பொது மருத்துவம் ஜெனரல் மெடிசன், பொது மருத்துவம் ஜெனரல் மெடிசன், தோல் மருத்துவம் டெர்மட்டாலஜி, காது மூக்கு தொண்டை மருத்துவம் இஎன்டி, கண் மருத்துவம் ஆப்தமாலஜி, பெண்கள் மற்றும் மகப்பேறு சிறப்பு மருத்துவம் ஞானியோகாலஜி, எலும்பு சிகிச்சை முகாம் எலும்பு சிகிச்சை மருத்துவம் ஆர்த்தோபெடிக்ஸ். நாள் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை காலையில ஒன்பதரை மணி முதல் ஒரு மணி வரைக்கும் நடைபெற இருக்கும். இடம் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, ஸ்ரீராம் நகர், பீர்க்கன்காரணை, சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. இலவச மருத்துவ முகாமில் கலந்து கொள்பவர்கள் திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆயுஷ்மான் வயோ வந்தனா திட்டத்தின் கீழ் ஒரு குடும்பத்தில் எழுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்டோர் ஆண்டுக்கு ஐந்து லட்சம் வரை இலவச மருத்துவ காப்பீட்டை பெற இங்கு நீங்கள் பதிவு செய்யலாம். அனைவரும் வருக, ஆரோக்கியம் பெறுக. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க seven double three double eight double four four double five double nine four one nine one zero two three ஜீரோன்னு. இந்த பேஜஸ் எல்லாமே உங்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் நான் பதிவிடுறேன், பாருங்க. உதவி தேவைப்படுறவங்களுக்கு நிச்சயமா இது மூலமா அவங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும் போது அதுதான் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமே. அன்பு உறவுகளை அனைவரும்.